Hello friends, welcome to our channel D two L Tech Tamil. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பன்னெண்டாயிரம் ரேஞ்சில் பெஸ்ட்டான மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கரெக்டான வீடியோக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோவில் நாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் செல் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸோடு பார்த்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M six plus தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம். பில்டுன்னு வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பேக் கிளாஸ் பேக்குன்னு தான் நினைக்கிறேன். And punch hole design, side mounted finger print sensor கொடுத்துருக்காங்க. அண்டு டிஸ்பிளேன்னு வரும்போது இங்கே six point seven nine inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் கேமராஸ்னு வரும்பொழுது one nought eight mega pixel primary camera plus two mega pixel sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Yes, one nought eight mega pixel கொடுத்துருக்காங்கன்றது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுக்கலன்றது ஒரு நெகட்டிவ். ஏன்னா ten eighty p video thirty எஃப்எஸில் மட்டும் தான் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் ten eighty p video thirty எஃப்எஸில் shoot பண்ணிக்க முடியும். அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் ஃபோர் ஜென் ஏஇ அப்படின்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ்ன்றது பெற்று இருக்குது. U F S two point two storage type கொடுத்துருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அஞ்சாயிரத்தி முப்பது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. Hybrid S D slot, three point five mm audio jack, I R blaster இருந்தாலும் இங்கே ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியண்ட்டை பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. பட் இப்போ ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ என்ன ப்ரைஸிங்ன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம். ஏன்னா full H D plus one twenty hertz கொடுத்துருக்காங்க. அண்டு கேமராஸும் சொல்லலாம். ஏன்னா தான் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் இல்லைனாலும் இங்கே கொஞ்சம் சென்சர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அண்டு பர்ஃபார்மன்ஸும் ஓரளவுக்கு ஓகே, குறை சொல்ல முடியல. அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் பெட்டராக இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எஸ், வைட் ஆங்கிள் சென்சாரும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லாததை ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன். இந்த pros and cons okay. Poco மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் ஃபோனோட பர்ஃபார்மன்ஸுன்றது ஏறி இறங்க செய்யுது, அதுக்காக. ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Moto G thirty five தான். அண்ட் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீயால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்குது. டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற dual camera setup, four K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம், இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிற மொபைல் கூட வைட் ஆங்கிள்லாம் கொடுக்கறது இல்லை, இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். Sixteen mega pixel selfie camera இருக்குது. Ten eighty p video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Unisoc T seven six zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. அண்டு பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க. யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரன் ஆகுது. Five thousand m A h battery, eighteen watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது. Three point five mm audio jack, hybrid S D slot, stereo ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக four G B one twenty eight G B வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது display, camera, performance, battery, U I இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது. கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது. மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன டவுன் கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z nine X தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல. பஞ்சுவல் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. Side mounted finger print sensor கொடுத்துருக்காங்க. Six point seven two inches full H D plus I P S L C D panel தான் தந்திருக்காங்க. But one twenty hertz refresh rate இருக்குது. தௌசண்ட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்கிறதால அவுட்டோர் விசிபிலிட்டியில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாது. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபோர் கே வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ் தான் இல்லையா. இங்கே டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen two என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கு. ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொண்ட பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. Forty four watt fast charging என்ற சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. நான் இந்த பட்ஜெட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட்டும் நமக்கு தந்திருக்காங்க நண்பா. Four G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக ப்ரைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஒரு சில டைம் ஃப்ளக்சுவேஷன்ஸும் ஆகுது. ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ஸோ இந்த பட்ஜெட்டில் கேமிங் கொஞ்சம் நான் விளையாடலாம்னு நினைக்கிறேன் ப்ரோ, மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் சூட் ஆகலாம். ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் டூவோட பர்ஃபார்மன்ஸ் இங்கே கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. And four K video shoot பண்ண முடியுன்றது பாசிட்டிவாக இருக்குது. பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் டிஸ்பிளேவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட், செல்ஃபி கேமராவை மட்டும் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். பட் கொடுக்கல. ஓகே, இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க. பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. அண்ட் கையோட ஃபுல் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கோங்க. பர்ஃபார்மன்ஸ் ஏதாவது டவுன் கிரேட் இருக்கா, ஹீட்டிங் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா, கேமராலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூவில் கிடச்சிரும். ஸோ ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற mobile Oppo K thirteen X தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொண்ட டிஸ்பிளே இது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல், எட்நூற்றம்பது நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு நல்ல விஷயம். ஏன்னா அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பிரைட்னஸாகவும் இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. ஐம்பது ப்ளஸ் ரெண்டு என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எட்டு மெகா பிக்சல் மட்டும் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இருக்க முக்கால்வாசி மொபைலில் இருக்க அதே processor MediaTek Dimensity six three double zero தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பக்கம் ஒன் டூ டூ ஸ்கோர்ஸ்ன்றது வருது. எல்லா மொபைல்லையும் இதே ஸ்கோர்ஸ் தான் வருது. பட் இந்த பட்ஜெட்டுக்கு இது கொஞ்சம் கம்மின்னு நம்மளால் சொல்லலாம். சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க, which is good. And forty five watt fast charging கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம். Three point five mm audio jack இருக்குது. S D card support hybrid S D ஸ்லாட்டாக தந்திருக்காங்க. Military grade eight one zero H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஓப்போ என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா இதை ஒரு மோர் டியூரபிலிட்டி ஃபோன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய டைம் கீழே போட்டாலும் ஃபோனுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்ன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஓப்போவோட ஆட் எல்லாமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் ப்ரொடக்ஷன் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி இதை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். ஃபுல் ரிவ்யூ ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏன்னா four G B one twenty eight G B ரேட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதனோட பாசிட்டிவ்ஸ் அந்த டியூரபிளான மேட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மற்றபடி மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தா ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி பெட்டராக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. செல்ஃபி கேமரா வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அண்டு ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான் இருக்குது. ஃபுல் ஹெச்டி கொடுத்துருந்துருக்கலாம். பட் இந்த பட்ஜெட்டுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் இதை விட பெட்டரான மொபைல்ஸும் இருக்கும், நீங்கள் லிஸ்ட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மொபைல் பிடிச்சிருந்தா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. அண்ட் ஐபிஎஸ் எல்சிடி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க. Five sixty nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் ஓரளவுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். Mega pixel primary camera, two mega pixel macro sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இந்த ரெண்டு மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல, சும்மா கணக்கு காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே இருந்தது. எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும்.
டூ கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ன ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான், ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஆன்டுடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது. ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும். Five thousand five hundred m A h battery, forty five watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸ் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Military grade eight one zero H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack மட்டும் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் கேமராவுமே நல்லா இருக்குது. டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Poco M seven Pro தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் கொரில்லா கிளாஸ் த்ரீ ஆல் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க. பஞ்ச் ஹோல் டிசைன் தான். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது. So last generation Poco M six ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க. Six point six seven inches full H D plus G OLED panel கொடுத்துருக்காங்க. And one twenty hertz refresh ரேட்டும் இருக்குது. டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஹெச்டிஆர் டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க. Fifty plus two hundred dual camera setup இருக்குது. Fifty mega pixel primary camera. இது சோனியோட சோனி எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர். ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம். பட் இங்கே வைட் ஆங்கிள் சப்போர்ட்டும் கொடுக்கல, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல. இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். பத்தாயிரம் ரூபாயில் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட wide angle four K support இருக்குது. பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven zero two five ultra என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் வருது. பட் இதை விட பெட்டரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஏஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டால்பி அட்மாஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான support, three point five mm audio jack, I R blaster and hybrid S D slot சப்போர்ட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்கமாகவே இருக்குது. Six G B one twenty G B ரெண்டு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், இங்கே வைட் ஆங்கிளும் இல்லை, ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை. அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட், பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும். பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது.
இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா, அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுப்படியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது இன்னொரு நல்ல விஷயமா இருக்கும். ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Realme Narzo seventy Turbo அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல. பஞ்சுவல் டிசைன் தான், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இங்கே இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க. Six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ரெண்டாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வைட் ஆங்கிள் கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கே டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero energy என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்டுடு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது இந்த பட்ஜெட்டுக்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது. ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம். பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு and battery and fast charging டீசெண்டாக இருக்குது. அபோவ் ஆவரேஜ்னு கூட சொல்லலாம். Hybrid S D slot, three point five mm audio jack and stereo speakers நமக்கு இதில் இருக்குது. Six G B one twenty G B variant பதினேழாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம், அண்டு டிஸ்பிளேவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். Negative point ultra wide angle கொடுக்கல. ஸோ இந்த பவர் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ரியல்மி நார்சோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம்.